சில பேருக்கு பல்ல மஞ்சள் நிறத்துல சின்ன வயசுலேருந்தே இருக்கு. ஏன் தெரியுமா? நான் Kavithayini Kalidoss, C R R I in Adhiparasakthi Dental College and Hospital, Melmaruvathur. பல்ல மஞ்சள், பிரவுன் அல்லது பழுப்பு நிறத்துல கரை இருக்கா? அதுக்கு காரணம் நம்ம குடிக்கிற தண்ணியில் அதிக ஃப்ளூரைடு இருக்கிறனாலையும், அது இல்லாமல் பற்கள் வளர்ச்சி காலத்தில் நம்ம உடம்புல அதிக ஃப்ளூரைட் சேர்வதனால வரது தான் இந்த Dental Fluorosis. இந்த கரையை பல் சுத்தம், அதாவது டென்டல் ஸ்கேலிங்கிற ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாகுமா? இல்லை. இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நாலு இருக்குது. ஒன்று, Bleaching, பல்ல வெள்ளையாக்குற ஒரு ட்ரீட்மெண்ட். ரெண்டாவது காம்போசிட் பாண்டிங், பல் நிறத்துடன் பொருந்துகிற ரெசின்ங்கிற பொருளை பல் மேற்பகுதியில் வச்சு அடைப்பாங்க. மூணாவது Veneers, பல் மேற்பரப்பில் போர்சிலின் அல்லது காம்போசிட் வெனீர்ஸை பொருத்துவாங்க. நாலாவது கிரவுன்ஸ், பல்ல முழுமையாக கவர் பண்ணி கேப்பாக பொருத்துவாங்க. உங்கள் பல்ல இருக்கிற ஃப்ளூரைட் சிவியாரிட்டி பொறுத்து இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க.